அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்ன கேட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னா, அவன் அன்றி அணுவும் அசையாது, இவ்வுலக இயக்கம் முழுக்க முழுக்க அவனால் நடக்கின்றது, ஜீவன் எதையுமே செய்ய முடியாது அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது. ஆனா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்ற செயல்களுக்கெல்லாம் ஜீவன் செய்வானா அல்லது ஈஸ்வரன் செய்கின்றானா என்ற ஒரு கேள்வியை வைத்தால் பதில் என்ன சொல்வீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரியா? ஸோ இதெல்லாம் ரொம்ப டஃப்பான கொஸ்டின்லாம் கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் easiest of all easy question தான். இப்போ ஆஃப் லேட்டா நான் சில எக்ஸ்பிளனேஷன்லாம் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இந்த ஜீவன் ஈஸ்வரன் அப்படிங்கிற இந்த எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுத்துருக்கேன். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ ஜீவன்னா யாரு, ஈஸ்வரன்னா யாரு, பிரம்மம்னா யாரு? பிரம்மம்னா அதுதான் ஏ ஏக், அதாவது ஒரே ஒண்ணு, அது மட்டும்தான் இருக்கு, அதுதான் உண்மை, அது சாஸ்வதம், அது தெரிஞ்ச விஷயம். அது விளையாட்டுக்காக ஈஸ்வரமாக மாறியது. ஈஸ்வரன் சுத்த சாத்வீக குணத்தில் இருந்து கொண்டு பரிசுத்தனாக இருந்து கொண்டு, அவன் மாயாதான், ஆனா இயக்குபவன் அல்லவா? சோ உற்பத்தி ஸ்திதி லயம், அதாவது உற்பத்தி செய்பவன், காப்பவன், அழிப்பவன் அப்படிங்கிற இந்த மூன்று காரியங்களை அற்புதமாக செய்கின்ற ஒரு ஸ்திதியில இருக்கிறதுனால அது பரிசுத்தமாகத்தான் இருக்கும். அது நித்திய முக்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அவனுக்கிட்ட அஞ்ஞானம் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. யார்கிட்ட? ஈஸ்வரன் கிட்ட. அது எப்பயுமே பியூரா தான் இருக்கும். Even though it comes under maya, அது ஒரு மாயையாக தன்னை உருமாற்றி கொண்டிருந்த போதும் கூட அது பியூர் தான். பிரம்மமும் பியூரு, ஈஸ்வரனும் பியூரு. இப்ப எடுத்து அடுத்து அந்த ஈஸ்வரன் விளையாட்டுக்காக அவன் கண்ட்ரோலரா இருக்கான். அப்போ அவனே இப்போ பலாயிரம் ஜீவன்களாக உருமாறினான் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த ஜீவனாக உருமாக உருமாகும் போது இந்த ஜீவன் கிட்டதான் மூன்று குணங்களையுமே கொடுக்குறான். சத்வ ரஜ தமோ குணங்கள் மூன்றுமே யாருக்கு அப்படின்னா ஜீவனுக்கு சாய்ஸ் கொடுக்குறான் அப்படின்னு சொல்ல வரேன். சரியா? நீ என்ன வேஷத்துல நீ இந்த உலகத்துல இருக்க விளையாட நினைக்கிற அப்படிங்கறத நீ சூஸ் பண்ணலாம். நீ என்ன போஸ்ட், என்ன பொசிஷன், என்ன ஒரு விளையாட்டு விளையாடணும் அப்படிங்கறத நீ சூஸ் பண்ணலாம். நீ டாக்டரா இருக்க போறியா, இன்ஜினியரா இருக்க போறியா, ராணுவ வீரனா இருக்க போறியா, அல்லது டான்சரா இருக்க போறியா, who whatever it may be, அந்த சாய்ஸ் உனக்கு நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த சாய்ஸும் கொடுக்குறான். அது எந்த அது முக்குணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும். அது வந்து எல்லார்கிட்டையுமே இருக்கு, எல்லாருக்கும் எல்லாமே அது தேவை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆஹ் சரி, இப்போ இந்த சாய்ஸ் நம்ம கிட்ட கொடுத்துட்டு, இப்போ முக்குணங்கள்ல இதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. சிம்பிளா சொல்லணும்னா சாத்விக் அப்படிங்கிறது பூரண ஞானத்தோடு இருப்பது, ரஜசிக் அப்படிங்கிறது ஆஹ் என்ன சொல்றது, ரிசல்ட் ஓரியன்டாவே ஆக்ட் பண்றது, எல்லாத்தையுமே பேதம் பார்க்கறது. ஞானத்தோடு இருக்கிறதுன்னா அனைத்தும் ஒன்றுன்ற புரிதலோடு இருக்கிறவன் சாத்விக்.
ஆஹ் இவன் வந்து ரஜசிக்கு வந்து எல்லாமே வேற வேற, தான் மட்டுமே ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த அகங்காரம் ஓவர் ஹெவியா இருக்கிறவன் ரஜசிக்கு. தமசிக்கும் ஹெவி அகங்காரம் தான், ஆனா சரியான சோம்பேறி. சரியா? ஸோ பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறான், பட் அதுக்குண்டான முயற்சியும் பண்ண மாட்டான். ஸோ இவன் வந்து ஒஸ்ட் கேடர்ல போட்டிருக்காங்க. இது வந்து பேசிக்கலி சாத்வ ராஜஸ் தமஸ் அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த ஜீவனுக்கு ஒரு சுதந்திரம் உண்டு. அது என்ன சுதந்திரம் உண்டு அப்படின்னா, நீ என்ன குணங்களில் நீ இருக்க விரும்புகிறாயோ, விளையாட விரும்புகிறாயோ, நீ விளையாடலாம். எங்க ஒரு திரைப்படத்தை எடுக்கணும்னா டைரக்டர் வந்து வில்லனும் காமெடியனும் ஹீரோவும் தேவைப்படுதா இல்லையா? அப்போ இந்த டைரக்டர் என்ன பண்ணிட்டாரு? டைரக்டர் தான் ஈஸ்வரன் வச்சுக்கோங்க. இந்த டைரக்டர் என்ன பண்றாரு? நடிகர்கிட்ட சாய்ஸ் கொடுக்குறாருன்னு நான் சொல்ல வரேன். நீ ஹீரோவா நடிக்க விரும்புறியா, வில்லனா நடிக்க விரும்புறியா, காமெடியனா நடிக்க விரும்புறியா? The choice is yours. அப்ப அவன் என்ன வேஷத்தை எடுக்க விரும்புறானோ அந்த சாய்ஸ் அவன்கிட்ட கொடுத்துட்டு அவன் சாய்ஸை சூஸ் பண்ணதுமே இப்ப மொத்த ரோலும் யாரு? டைரக்டர் தான் பண்ணுவான். அவன் ஹீரோன்னு சூஸ் பண்ணிட்டான்னா அந்த ஹீரோவை ஆட்டுறது யாரு? டைரக்டர். அவன் வில்லன்னு சூஸ் பண்ணாலும் அந்த வில்லனை ஆட்டுறது யாரு? டைரக்டர். காமெடியன்னு சூஸ் பண்ணா அந்த காமெடியனை ஆட்டுறது யாரு? டைரக்டர். சரியா? இப்போ எந்த அளவுக்கு அந்த ஜீவனுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கிறது அப்படின்னு சொன்னா சூஸ் பண்றதுல அந்த சுதந்திரம் இருக்கிறது. சரியா? அந்த பேசிஸ்ல தான் இவன் ஆட்ட போறான். சோ ஆட்டுறது ஹண்ட்ரட் பர்சன்ட் இவன் தான், அதுல ஒன்றும் டவுட்டே கிடையாது. சரியா? சோ ஜீவன் எதையும் செய்ய முடியாது என்பது நூத்துக்கு நூறு உண்மை. கொலை கொள்ளை கற்பழிப்பையும் செய்வது யாருன்னா ஈஸ்வரன் தான் செய்யறான். There is no doubt in that. சரியா? ஆனால் அதற்கு ஈஸ்வரன் பொறுப்பாளி ஆக மாட்டான், அதற்கு ஜீவனே பொறுப்பாளி ஆகின்றான்றதை மட்டும்தான் இங்க நம்ம புரிஞ்சுக்க போறோம். சரியா? செய்வது யார் அப்படிங்கிறதுல யாருக்குமே எந்த டவுட்டும் வேணாங்க. ஏன்னா செய்வது அவன் மட்டும்தான் செய்ய முடியும். ஜீவனுக்கு அந்த செய்யும் அதிகாரமே கிடையாது, அந்த சக்தியே கிடையாது அவனுக்கு. அவனுக்கு ஜஸ்ட் ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க, என்ன குணத்துல நீ இருக்கணும், நீ விளையாடுறதை நீ அனுபவிக்கிறதுக்கு உண்டான பவர், அவ்வளவுதான். So this is the small short of things the jiva has. சரியா? அப்ப செயல் யாருடைய பொறுப்பு? அவனுடைய பொறுப்பு. செயல் அவன் செய்கின்றான் என்பதற்காக கொலை செய்தது அவனா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஏன் ஈஸ்வரன் இல்லை என்று சொல்கிறீர்கள் அப்படின்னா, கர்ம விதியின்படி அவன் டைரக்ட் செய்கின்றான் இந்த படத்தை. நீ என்ன நினைக்கிறியோ அதை பேஸ் பண்ணி தான் ஆட்டுவேன். ஆனா ஆட்டுறது எப்படி ஆட்டுறேன்? கர்ம விதியின்படி ஆட்டுறேன். நீ ஒருத்தனை கொலை பண்ணணும்னு நினைச்சவன நான் கொலை பண்ணிடுறது இல்ல, கர்ம விதியின்படி நான் வந்து ஆட்டுறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தன் ஒருத்தனை கொலை பண்ணணும்னு நினைக்கிறான் அல்லது கற்பழிக்கணும்னு நினைக்கிறான் அப்படின்னு வச்சுப்போம். ஆனா அது நடக்குமா? நடக்கிற நடத்துறது யாரு? ஈஸ்வரன். எப்படி நடத்துறான்றது ஒரு சூட்சுமத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்களேன். எப்படி நடத்துறான்? அந்த பெண்ணிற்கு ஏற்கனவே இந்த பெண் ஒரு ஆணாக பிறந்து இன்னொரு பெண்ணை கற்பழித்திருந்து ஏதோ ஒரு வகையில அந்த பெண் கற்ப கற்பழிக்கப்பட வேண்டும் என்று இவள் கர்மாவில் இருந்திருக்குமே ஆனால், இவள் முன் ஜென்மத்தில் இந்த மாதிரியான ஒரு முட்டாள்தனத்தை செய்திருப்பாளே ஆனால், கண்டிஷன் நம்பர் ஒன். சரியா? அப்படி இருந்தா மட்டும்தான் இவன் கற்பழிக்கணும்னு நினைச்சது நடக்கும். இல்லை என்னதான் கற்பழிக்கணும் அவளை அப்படின்னு நினைச்சாலும் நடக்காது. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த பேசிக் திங்ஸ் எல்லாம் வந்து புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க அப்படின்றான். இவன் திங்க் பண்றான், இறைவன் ஆட்டுறான். இவன் திங்க் பண்றதையெல்லாம் ஆட்டிட்டு இருக்கானா அப்படின்னா இல்ல, திங்க் பண்றதை கர்ம வினையின் சூட்சுமத்தோட ஆட்டுறான். So this is small thing நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். சரியா? இப்ப நான் வந்து உங்களை அடிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா என்னால் அடிக்க முடியுமா அப்படின்னா, உங்ககிட்ட நான் என்கிட்ட அடி வாங்க, என்கிட்டன்னு இல்லை, யாருக்கிட்டயோ நீ அடி வாங்கணும்ன்ற கர்மா இருந்திருந்தா என் மூலியமா அதை நிறைவேற்றுவான். பட் உன் கர்மால அடி வாங்கணும்னே இல்லை அப்படின்னா நான் தலைகீழ நான் நின்னாலும் உன்னை அடிக்க முடியாது. ஸோ அது பேசிக் ஃபேக்ட் நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம நிறைய சொல்லலாம். திருடர்கள் வாழும் ஊரிலே ஒருவன் ஒரு பணமூட்டையை வைத்துவிட்டு சென்றான், மறந்து போய்விட்டான். மறுநாள் வந்து பார்த்தால் அதே இடத்தில் அங்கேயே இருந்தது. திருடர்கள் சுத்தி முத்தி உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தாலும் கவனம் அவர்களுக்கு அங்கே செல்லவில்லை. இது ஒரு அதிசயம். இன்னொன்னு, எட்டடுக்கு பாதுகாப்பு போட்டு லேசர் பீம் பாதுகாப்பு எல்லாம் போட்டு வச்சிருந்து பயங்கரமான ஒரு வைரத்தை பாதுகாப்பு வச்சிருக்கான். கவர்மெண்டே பாதுகாத்து வச்சது. ஆனா அதையும் மீறி ஒருத்தன் கொள்ளையடிச்சுட்டு போயிடுறான். ஸோ இதெல்லாம் நீங்க பேஸ் பண்ணி பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, ஒரு விஷயம் கர்மாவின் அடிப்படையில் இருந்தால் மட்டும்தான் நடத்த முடியும். நீ முயற்சி பண்ணிட்ட அப்படிங்கிறதுனால, நீ பயங்கரமா திங்க் பண்ணி பிளான் போட்ட அப்படிங்கிறதுனாலயும் எதுவும் நடக்காது. பையனா நடத்துறவன் அவன் அவன் கர்மாவின் பேஸ் பண்ணி நடத்துறான். அந்த பெண் கற்பழிக்கப்பட வேண்டும் என்று அவள் கர்மாவில் இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது அந்த கற்பழிப்புக்கு காரணம் இறைவன் அல்ல, ஏனென்றால் அவள் கர்மா அப்படின்னு வந்துருதா? நம்பர் ஒன்னு. நம்பர் டூ, ஆஹ் இவன் கற்பழிக்கணும்னு நினைச்ச உடனே உடனே கற்பழிக்க வச்சிருக்கானே இறைவன், இது எப்படி இது நல்லா இருக்கா அப்படின்னா, இவன் இவன் கற்பழிக்க வேண்டும் என்று நினைத்து நினைத்தான் அல்லவா, நினைத்து செயல்படுத்துவதற்கு அவனுடைய அனுமதியோடு இந்த செயல் ஆயிடுச்சு. இவன் இந்த கர்மாவை எழுதி வச்சுக்கிட்டான், இதுக்குண்டான பலனை நாளைக்கு அனுபவிச்சே ஆக வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவன் ஆட்டுகின்றான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சோ ஆட்டுறது என்னமோ அவன் தான், there is no doubt in that. But ஆட்டுறதை எந்த அடிப்படையில ஆட்டுறான் அப்படிங்கிறத கேர்ஃபுல்லா நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான முட்டாள்தனங்களுக்கு ரஜோ தமோ குணங்களின் ஆதிக்கத்திலே நடக்கின்ற அன்பு என்பது இல்லாமல் நடக்கின்ற இவை அனைத்திற்கும் இறைவன் காரணமாக முடியாது அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல வரேன். சரியா? ஏன்னா அன்பே உருக்கொண்ட அந்த இறைவன் நமக்கு அன்பாக, அவன் ஆட்டுவது எல்லாமே அன்பாகத்தான் அமையும். அப்ப அந்த பெண்ணை கற்பழிப்பதற்கு உதவி செய்தானேன்னா அது இறைவனின் அன்பு என்று புரிந்து கொள்ள வேண்டும். அவளது கர்மாவை அவள் எந்த நேரத்தில் எந்த தகுந்த நேரத்தில் எதை எப்படி செயல்படுத்தினால் அவள் ஞானியாவாள் என்ற ஒரு பூரிப்பிலே அவன் காலம் தாழ்த்தி நேரம் பார்த்து காத்திருந்து இவ்வளவையும் இறைவன் செய்து கொண்டிருக்கின்றான். அவன் செய்த செயல் கண்டிப்பாக அன்பின் மிகுதியால் அல்லவா நடக்கின்றது. So no matter whether it's a கொலை, கொள்ளை, கற்பல், that isn't matter. But இது எல்லாமே நெசசிட்டி. இப்போ ராணுவ வீரன் கொலை பண்றான் அப்படின்னா அது அவுட் ஆஃப் லவ்ல பண்ணக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. ஸோ எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும் அது அன்பிலும் செய்ய முடியும். ஆனால் ஈஸ்வரன் அன்பில் தான் செய்கின்றான். ஆனால் ஈஸ்வரன் எதன் அடிப்படையில் செயலாற்றுகின்றான் என்றால் ஜீவனினுடைய எண்ணங்களின் அடிப்படையில் செயலாற்றுகின்றான் என்பதை மறக்கக்கூடாது. ஏனென்றால் ஜீவன் தான் இப்ப வந்து கதை திரைக்கதை எழுதுறது டைரக்ட் மட்டும்தான் அவன் பண்றான். சோ நீ என்ன நினைக்கிற அப்படிங்கிறத அடிப்படையாக கொண்டு அவன் ஆட்டுகின்றான். இப்ப ஜீவன் நடக்கிறது நினைச்சதெல்லாம் நடந்துருச்சா அப்படின்னா ஏன் நடக்கல? ஏனென்றால் கர்ம வினையின் சூட்சுமத்தோடு அவன் ஆட்டுவதால். நீ நினைச்சது நடக்கலாம், அல்லது நீ நினைச்சது உனக்கே ஆப்பாக அமைந்து உனக்கு அனுபவிக்கும்படியாக நேரலாம். ஸோ இந்த வகையில நீங்க புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிற நான். ஏன்னா இந்த ஒரு விஷயம் எப்படின்னா, முன்னாடி நான் என்ன பேசுவேன் அப்படின்னா எல்லாமே உன் எண்ணங்கள் தான் அப்படின்னு பேசும்போது, ஈஸ்வரனை இணைக்காம நம்ம பேசும்போது, ஈஸ்வரனும் நீங்க தான் இப்பயும், உங்களை தவிர யாருமே கிடையாது. சூப்பர் கான்சியஸ், இன்னர் கான்சியஸ் நீங்களே தான். நீங்களே அந்த இன்னர் கான்சியஸ் நீங்க இறைவனை நீங்க மனசாட்சின்னு கூட வச்சுக்கோங்க. அவன் தான் உங்களை இயக்குறான். அந்த டைரக்டர் உள்ளதான் இருக்கான் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? பட் the டைரக்டர்னுடைய பவர் வந்து எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். அவனுக்கு அனைத்தும் தெரிந்தவன், எல்லாம் அறிந்தவன், நித்திய முக்தன் பிளஸ் சர்வஞன், அனைத்து எல்லா காலத்தும் புரிந்தவன், வல்லவன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஜீவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இது நமக்கு அந்தர்யாமியாக இறைவன் இருந்து கொண்டு இயக்கிக் கொண்டிருக்கிறான். ஆனால் ஜீவன் அப்படிங்கிறவன் வித் லிமிடெட் பவராகத்தான் இருக்கின்றான். இவன் நினைக்க மட்டும்தான் முடியும், நினைப்பதை அவன்தான் செயலாற்றுகின்றான் என்ற அந்த விஷயத்தை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப ஈஸி தான். ஒரே வரியில சொல்லணும் அப்படின்னா, ஜீவன் எண்ணுகின்றான், இறைவன் இயக்குகின்றான். தேர்ஃபோர் இறைவன் எப்படி இயக்குகின்றான்? எண்ணுவதையெல்லாம் இயக்கி விடுவதில்லை, எண்ணுவதையெல்லாம் கர்மவினையின் அடிப்படையில் இயக்குகின்றான். தேர்ஃபோர் கொலை கொள்ளை கற்பழிப்புக்கு யார் ரெஸ்பான்சிபிலிட்டி? எண்ணியவன் தானே ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒரு அம்பு நான் எய்துட்டேன், அம்பு போய் அதை அடிச்சிருச்சு. இப்போ இலக்கை அடித்தது அம்பா அல்லது எய்தவனா? எய்தவன் தானே காரணம். அங்கே அம்பாகத்தானே இறைவன் இருக்கின்றான். சூரியனைப் போல் நான் இருக்கின்றேன், எனது பிரகாசம் இல்லாமல் இவ்வுலகில் எதுவும் நடக்க முடியாது, நான் இல்லாமல் இங்கே எதுவும் நடக்காது, ஆனால் நடப்பவை எதற்கும் நான் பொறுப்பல்ல என்று கண்ணன் சொல்லுகின்றான் கீதையிலே. என்றால் என்ன அர்த்தம்? நான் எனது சொந்தமா சுயமா இவனை கொல்லணும், இவனை அடிக்கணும்னு நானா நினைக்கிறேன்? நான் நினைப்பவன் அல்ல. நினைப்பது ஜீவன், இயக்குவது மட்டும்தான் டைரக்டராக, அதாவது இயக்குனராக இருக்கின்ற ஈஸ்வரன் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ ஒன் லைன் ஃபார்முலா இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொலை கொள்ளை கற்பழிப்பு காரணம் ஜீவனே, ஏனெனில் எண்ணியது அவனே. ரெண்டாவது கற்பழிக்கப்பட்டது அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் எகெயின் அவனுடைய கர்மாவே. இங்க ஈஸ்வரன் எந்த வகையிலும் பொறுப்பாளி ஆக முடியாது. And at the same time அனைத்தையும் ஈஸ்வரனே இயக்குகின்றான். ஈசனின் இயக்கத்தில் தான் அத்தனையும் அணுவும் அசைய முடியாத அவன் அன்றி என்பது நூற்றுக்கு நூறு உண்மை.
அதே சமயத்தில் இங்கே நடக்கும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அல்லது நற்செயல் அத்தனைக்கும் அவன் காரணம் இல்லை. அதுக்கு ஜீவனே பொறுப்பாளியாக இருக்கின்றான். இவன் எண்ணியதைத்தான் அவன் நிறைவேற்றுகின்றான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து நார்மல் பீப்புள்ஸ்க்கு. If you go அட்வான்ஸ்லி அப்படின்னா பக்தர்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஜீவன் என்ன செய்து விடுகின்றான் என்றால் தன் சுதந்திரத்தை முழுமையாக, இறைவா எனக்காக நீ இவ்வளவு பண்ணது போதும்டா, உலகமாக விரிந்து விட்டாய், உன்னை நான் அனுபவிக்க வேண்டும். அதனால லவ்வா புரிஞ்சுக்கிறான். அந்த ஈஸ்வரன் உள்ளே இருந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஈஸ்வரன் ஈஸ்வரனை ஜீவன் புரிந்து கொள்கின்றான். அப்ப என்ன ஆகுது? சரணாகதி செய்கின்றான். சரணாகதி செஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுது அப்படின்னா அங்கே ஜீவன் ஈஸ்வரன் என்று அங்கே இல்லாமல் போய் அங்கே ஒன்றாகவே மாறிவிடுகிறது ஈஸ்வரன். இப்போ சரணாகதி செய்த ஒரு பக்தன் கொலையே பண்ணினாலும் என்ன பண்ணினாலும் அது ஈசனின் செயலாக கருதப்படுகிறது. ஆனால் ஈசன் எப்படி ஆற்றுவான்? கர்ம வினையின்படி ஆற்றுகின்றான். ஆதலால் அன்பின் மிகுதியாகவே அங்கே கணக்கெடுத்துக் கொள்ளப்பட வேண்டுமே தவிர அது கர்மா புதுசாக கர்மா சேர்க்கிறதுக்கோ அது தவறுன்னோ சொல்றதுக்கு வழி இல்லாமல் போய்விடும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்லிடுறேன். ஒருத்தங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நீங்க ஹெல்ப் பண்ணணும். நீங்க ஹெல்ப் பண்ணலை அப்படின்னா நீங்க வந்து ஹெல்ப் பண்ணியே ஆகணும். நீங்க ஹெல்ப் பண்ணலை அப்படின்னா நீங்க கர்மாவை எழுதிக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களால முடிஞ்சதை பண்ணலாம். நீங்க வந்து அவனை அடிச்சு துவம்சம் பண்ணுங்கலாம் சொல்ல வரல. ஒரு அசம்பாவிதம் நடந்து கொண்டிருக்கும் போது நீங்க அட்லீஸ்ட் போலீஸ்க்கு ஃபோன் பண்றதோ ஒரு நாலு பேரை கூப்பிட்டு ஏதோ ஒரு முயற்சியை நீங்கள் எடுக்கும் போது நீங்கள் இறைவன் வழியிலே செல்லுகின்றீர்கள் என்பது அர்த்தம். சரியா? அப்போ எண்ணுவது நீங்கள் தான். அப்போ நான் வந்து ஃபோன் பண்றேன்னா நான் ஃபோன் பண்ணணும்னு நினைக்கேன் நினைச்சேங்கன்னா இறைவன் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவான். நீ என்ன செய்யணும் அப்படிங்கிறது, நீ ஹீரோ குணத்திலிருந்து செயல்பட போறியா சாத்வீக தமசுல இருந்து செயல்பட போறியா டிசைட் பண்ணது என்னமோ நீ தானே. இங்க அசம்பந்தமா இருக்க போறியா அல்லது ஆக்டிவா இருக்க போறியான்னு டிசைட் பண்ணது நீ தானே. அதுக்கப்புறம் அசம்பந்தமா அவன் வச்சுக்கிறான், ஆக்டிவா அவன் வச்சுக்கிறான். But who is deciding authority for every action அப்படிங்கிற அந்த இதை பார்க்கும்போது நீ நீ ஆயிடுது. இது வரைக்கும் சரணாகதி செய்யாத வரைக்கும். But once you have completely surrender அப்படின்னா கேள்விக்கே இடம் இல்லை. செய்வது அனைத்தும் இறைவனே, ஆனாலும் அது முழுமையான அன்பே என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது பதில். ஈஸி ஈஸின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் பேசிட்டேனோ?